A R ரஹ்மான் சாரோடைய அலைப்பாயுதே ஃபோன் பண்ணி உடனே நீங்கள் இப்போ ரெக்கார்டிங்க்கு வந்துடணும் அப்படின்றாங்க.
ஆ.
யாருங்க, எங்கே வரணும்? இல்லை ரஹ்மான் சார் ஸ்டூடியோக்கு வரணும், நீங்கள் அர்ஜென்ட்டாக இப்போ ஆறு மணிக்குள்ளே வந்துடுங்க. கையை ஓடலை, காலை ஓடலை, என்ன நடக்குதுன்னு தெரில.
ம்.
அப்படியே பேக்கை பிடிச்சிட்டு ஓடினவன் தான்.
ம்.
By six o'clock I'm there.
Okay.
போயிட்டு உக்காந்து வெயிட் பண்ணுறேன் வெயிட் பண்ணுறேன் வெயிட் பண்ணுறேன், யாரும் மதிக்க மாட்டேன்றாங்க.
ம்.
பதினோரு மணி, ஆ வாப்பா அப்படின்னாங்க.
ம்.
எல்லாம் முடிச்சுட்டு அடிச்சு பிடிச்சி அப்படியே உள்ளே போகிறேன்.
ம்.
ஒரு லூப்பில் இது போட்டாங்க, பாடுறேன். முதல்ல வந்து அந்த கோரஸ் பிட் காதல் சடுகுடு குடு நவீன் பாடியிருந்தார்.
ம்.
ஸோ அதோட பாட சொல்லியிருந்தாங்க. பாடுறேன் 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 பாடுறேன். அந்த அந்த சிக்ஸ்டீன் பார்ஸ் லூப் பண்ணி அடித்து பாட சொல்லிட்டாங்க.
ம்.
ஆ ஓகே, நெக்ஸ்ட் லைன் போகலாம்.
ம். ம்.
அப்புறமா மறுபடியும் அந்த எயிட் பார்ஸ் லூப் பண்ணி பாட வச்சுட்டு. But very encouraging man, I tell you seriously.
ஆமாம்.
அவர் அவர் சுகமாக இருக்கும், இன்னொரு பத்து வாட்டி கேட்டால் கூட பாடலாம் அப்படின்ற ஒரு அந்த ஒரு சுச்சுவேஷனில் கொண்டாந்து உட்கார வச்சிருவார்.
ஆமாம்.
உயிரை கேட்டால் கூட கொடுத்துடலாம் அவருக்கு. அப்படி fantastic fantastic, just one more, அந்த ஒரு பர்சன்ட் வரலாம், ஜஸ்ட் கிவ் மீ that, டக்குன்னு வந்துடும் வந்துருங்க பண்ணிருங்க அப்படின்னு சொல்லி இப்படி பாடி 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 ஃபுல்லாக லூப்பில் பாடி நான் சாங்கு வெளியில் வரும்போது
அப்படி தான் இருக்கும். கலரு வேறு மாதிரி.
விடிஞ்சிருச்சு.
ஆ அஞ்சு ஐம்பது கலரே மாறிடுச்சு.
அஞ்சு ஐம்பது. என்ன ஐயோ, எத்தனை மணிக்கு உள்ளே வந்தோம், வெளில வந்தால் எல்லாம் பகலாக இருக்குது, ஒன்றுமே புரியல.
சாங்கு கலரு மாறிடும், வெளியே கலரு மாறிடும்.
பப்ளிசிட்டியில் அலைப்பாயுதே அப்படின்ற படம் இதுவாக இருக்குமோ,
ஒரு ஒரு ஆசை.
ஒரே ஆசை. உடனே போய் சிடி வாங்கி பார்த்தா spb charan.
சூப்பர்.
வா சந்தோஷம் எனக்கு, அப்படி சந்தோஷம். மாதவன், ஷாலினி, அந்த டிசைன் அதெல்லாம் பார்க்கும்போது it was fantastic. அந்த எல்லோ ஃபாண்ட்டில் அலைப்பாயுதேன்னு வரும்போது.